அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பள்ளபட்டி, அதுக்கு அருகாமையில் தாங்க இடம் இருக்குது. ரெண்டு ஏக்கர் அஞ்சு சென்டு, நல்ல சுத்தமான செம்மண் பூமி. இடத்துக்கு வர்ற தடம்னு பார்த்தீங்கன்னா பதினாறு அடி பட்டா மண் பாதைங்க. தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு அடி உள்ளே வரணும். இதுக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் இருக்குங்க. கேணி கூட்டு கேணி பாத்தியத்தோடு இருக்குது. தண்ணி மேலால் இருக்குது. அது தனி இடம், இது தனி இடம். இதை பார்க்கும்போது அதையும் சேர்த்து பார்த்துக்கலாம். விலைங்கிறது பார்த்திங்கன்னா இது ஏக்கர் பதிமூணு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் ஃப்ரண்ட் போர்ஷன்லேயே வரும். இடம் ஒரே சதுரமான இடம். அது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் பத்து லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். இதே அந்த தடங்க பாதை வந்து இடத்துலேருந்து இதான் அந்த பதினாறு அடி மண் பாதை. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நேரில் உட்காந்து ரேட்டை அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.